அலாமிகம் வரமத்துல்ல வரைக்கா கண்ணியத்திற்குரிய இல்லாமல் அல்லாஹுவின் நல்லே அல்லாஹுடைய வேதமாகிய திருமறை குரான் உலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டக்கூடிய வேதம் என்பதை நாம் அனைவரும் பொதுவாக புரிந்து வைத்திருக்கிறோம் அதே நேரத்தில் ஒட்டுமொத்தமாக உலக மாந்தர்களுக்கான வழிகாட்டுதல் அதற்குள்ளே இருந்தாலும் கூட ஒவ்வொரு மனிதனுக்குமான தனித்தனியான தேவைகளும் தனித்தனியான வழிகாட்டுதல்களும் அதற்குள்ளே மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது அந்த மறைத்து வைக்கப்பட்டிருக்கிற அந்த வழிகாட்டுதலை அந்தந்த மனிதர்கள் தனிப்பட்ட முறையிலே தேடி பெற்றுக் கொள்ள வேண்டும் எல்லாருக்குமான பொதுவான செய்திய மேலோட்டமா பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் பொதுவா உலகத்துக்கு என்ன தேவை எப்படி வாழணும் எப்படி நீதி நிலைநாட்டணும் எப்படி அநீதியிலிருந்து தற்காத்து கொள்ளணும் எப்படி தீமைகள்ல இருந்து தங்களை விடுவித்துக் கொள்ளணும் பொதுவான செய்திகள் ஒரு இருந்தாலும் கூட ஒவ்வொரு மனிதனுக்குமான தனித்தனியான தேவைகள் இருக்கிறது தனித்தனியான சூழல்கள் இருக்கிறது அந்த தனித்த சூழல்ல தனித்த தேவைகளுக்கு தனித்த பிரச்சனைகளுக்கு அதுக்கும் திருக்குற வழிகாட்டுதல் இருக்கிறது ஆனால் அதை மேலோட்டமாக புரிந்து கொள்ள முடியாது அதை ஒருத்தர் தெரிஞ்சுக்கணும் எனக்கு என்ன சொல்லுது குரான் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணும்னா நான் அந்த குரானோடு தொடர்பு கொண்டு குரானை நான் நன்கு ஆழ்ந்து கற்று சிந்தித்து அதிலே அதிகப்படியான நேரம் செலவழிக்கிற பொழுது அப்போ நான் எனக்கு சொல்லப்படுற செய்தி என்னங்கிறத கண்டுபிடிக்க முடியும் மேலோட்டமா நாம் பார்த்தோம்னா பொதுவாக எல்லாருக்குள்ளது கிடைக்கும் ஆனால் எனக்குள்ள பிரச்சனைலாம் இன்னைக்கு எனக்கு ஒரு பிரச்சனை இன்றைய பிரச்சனைக்கு என்ன தீர்வு என்ன பிரச்சனையா வேணாலும் இருக்கலாம் பிரச்சனைன்னு சொன்ன உடனே ஏதோ பொதுப்படையாக அது தொழுகை பத்தி நோம்பை பத்தி இபாதத்தை பத்தி இஸ்லாம்ன்ற அந்த மாதிரியானதை தாண்டி உங்க வாழ்க்கைக்கான பிரச்சனைன்னு யோசிங்க நம்முடைய வாழ்க்கையில நாம சந்திக்கிற இன்னைக்கு நம்ம காலையில் ஏற்பட்ட ஏதோ ஒரு சிக்கல் ஒரு மன அழுத்தம் ஏதோ ஒரு வெற்றி ஏதோ ஒரு தோல்வி ஏதோ ஒரு மரணம் ஏதோ ஒரு இழப்பு ஏதோ ஒரு நஷ்டம் ஏதோ ஒன்று எதுவா இருந்தாலும் சரி அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிற ஒரு தேவை இருக்கிறது நம்ம வண்டியில போய்கிட்டு இருக்கிறோம் ஏத்தாப்பில் ஒருத்தர் ராங் ரூட்ல வந்துட்டார் வந்தவர் திட்டாரு திட்டின உடனே நமக்கு நமக்கு சூடாகிடுச்சு சூடான உடனே டென்ஷன் ஆனோம் டென்ஷன் ஆனவுடனே திட்டணும் அதுக்கு அதுக்கு சில ரியாக்ஷனை வெளிப்படுத்தணும்ல சில சில நிகழ்வுகளை நம்மளிடமிருந்து வார்த்தைகளாகவோ அல்லது செயலாகவோ ஏதோ ஒன்று நம்மளிடமிருந்து வெளிப்படும் ஆனால் அந்த நேரத்தில் எப்படி வெளிப்படுத்துறது அப்படிங்கிற ஒரு தேவை இருக்குல்ல எல்லாரும் ஒரே மாதிரி சரியா வெளிப்படுத்துவாங்கன்னு சொல்ல முடியாது சில பேர் சரியா வெளிப்படுத்துவாங்க சில பேர் நிதானமாக கையாளுவாங்க சில பேர் சிரிச்சுக்கிட்டே அதை ஹேண்டில் பண்ணுவாங்க சில பேர் அதை கோபத்தோடு எதிர்கொள்வாங்க சில பேர் அந்த பிரச்சனையை அவங்களுக்கு சாதகமா முடிய வேண்டியது அவங்களே அவங்களுக்கு பாதகமாக அவங்களுடைய நடவடிக்கைகளை திருப்பி கொள்வாங்க எப்படி நடக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு வழி இருக்குல்ல இந்த நேரத்தில் என்பதற்கான வழியை நீங்க கண்டுபிடிக்கணும்னு நினைச்சா குரான்ல இருந்து கண்டறியும் வழி இருக்கிறது சொல்லி அதுக்கு அதுக்குதான் வழிகாட்டுதல் வேதம்னு குரான் சொல்கிறது அந்த வழியை கண்டுபிடிக்கிறதாரு தான் எப்படி கண்டுபிடிக்கிறது நீங்கள் முயற்சித்தால் நீங்கள் திருக்குறானை திறந்தால் நீங்கள் திருக்குறானை சிந்தித்தால் ஆழ்ந்து சிந்திக்க ஆரம்பித்தால் அந்த இடத்துல இந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்ளணும் என்று உங்களுக்கான வெளிநாட்டுதலையும் திரு குரான் உங்களுக்கு தரும் ஆனா தனிப்பட்ட முறையில் இப்படி நாம பார்க்கிற சிந்திக்கிற பழக்க வழக்கம் நம்ம சமுதாயத்தில் பெரும்பாலும் இல்லவே இல்லை பொதுப்படையே எல்லாருக்கும் பொருந்துற மாதிரியாக ஆலிம்சாக்கள் பேசுவாங்க அதிருத்துமார்கள் விளக்கம் சொல்லுவாங்க குரான்ல இருந்து அவங்களுக்கு புரிஞ்சு அவருக்கு புரிஞ்சது அவர் சொல்வார் அவருக்கு புரிஞ்சது எல்லாம் உங்களுக்கு தேவையானதா இருக்கும்னு உத்தரவாதம் கிடையாது உங்களுக்கு தேவையில்லாத கூட பேசிக்கிட்டு இருப்பார் உங்களுக்கு இந்த நேரத்தில் ஏதோ ஒன்று தேவைப்படும் ஆனா அவர் வேற இடத்தோட பேசிக்கிட்டு இருப்பாரு அது உங்களுக்கு பயனே இல்லாம போயிடும் அப்போ உங்களுக்கு பயனுள்ள வகையில உங்களுடைய நேரத்தை விரயமாக்காம நீங்கள் அதுல இருந்து நேர்வழியை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா நீங்க அதுல ஆழ்ந்து சிந்திக்கணும் அதனாலதான் குரான் எங்கெல்லாம் தன்னை வாசிக்கும்படி பேசுகிறதோ எங்கெல்லாம் தன்னை படிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறதோ அந்த எல்லா இடங்களிலேயுமே ஆழ்ந்து சிந்தனை செய்யுங்கள் அவலா தன் தப்பர் உணல் குரான் அவர்கள் இந்த குரானை நன்கு சிந்திக்க மாட்டார்களா என்று குரான் கேட்கிறார் குரானை வெறுமனை வாசிக்க மாட்டாங்களான்னு கேட்கல நன்கு சிந்திக்க மாட்டாங்களா அம்ம அலா குலூபின் அக்குஃபாலுஹா அவங்களுடைய உள்ளத்துல என்ன பூட்டா இருக்குது சிந்திக்காம குரான் அப்படி கடந்து போறான் படிச்சுட்டு போறானு வாசிச்சுட்டு போறானு ஏன் சிந்திக்க மாட்டீங்கன்னா பூட்டாமா போட்டு வச்சிருக்கு கொஞ்ச நேரம் நின்று தான் பாரு என்று குரான் நம்மிடத்துல கோரிக்கை விடுக்கிறது அவ்வாறு நாம் சிந்தி கவனித்து சிந்திக்கிற பொழுது ஆழ்ந்து சிந்திக்கிற பொழுது நம்முடைய நேரத்தையும் கவனத்தையும் அதில் குவித்து ஒரு விஷயத்தை குறித்து ஆராய்ச்சி செய்கிற பொழுது அப்ப நாம அதிலிருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய நமக்கான தனிப்பட்ட வழிகாட்டுதலை குரான்ல இருந்து நாம பெற்றுக் கொள்ள முடியும் அந்த வகையில குரான் முழுவதுமே நமக்கான வழிகாட்டுதல் தான் ஆனாலும் அதுல சில அத்தியாயங்கள் சிறப்பாக மிக அற்புதமாக பல்வேறு தகவல்களை உள்ளடக்கி சிந்திக்க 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 லேசான சிந்தனைகளின் வழியாகவே ஏராளமான பாடங்களை பெற்று தரக்கூடிய வகையில திருமலை குரானுடைய சில அத்தியாயங்கள் மிகச்சிறப்பாக இருக்கிறது அந்த பட்டியலிலே சூரத்தில் ககுப்பு மிக முக்கியமான ஒரு அத்தியாயம் குகை என்கிற பெயரிலே இடம்பெற்றிருக்கிற பதினெட்டாவது அத்தியாயம் திருக்குறானுடைய மிக முக்கியமான அத்தியாயம் நாம் நம்முடைய ஜும்மாவிலே பல உரைகளில் பல ஜும்மா உரைகளில் அந்த அத்தியாயத்திலிருந்து மேற்கோள் காட்டி அது சொல்லக்கூடிய வரலாறுகளை அது சொல்லக்கூடிய போதனைகளை அது சொல்லக்கூடிய வாழ்வியல் முறைகளை அதிலிருந்து நாம் பல நேரங்களில் அதிலிருந்து மேற்கோள் காட்டி இங்கே உரை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது அந்த வகையில திருமதி குரானுடைய அந்த சூரத்துள் ககுப் என்கிற அத்தியாயம் எல்லா மனிதர்களும் மீண்டும் மீண்டும் ஆழ்ந்து வாசிக்க வேண்டிய மிக முக்கியமான அத்தியாயங்களில் ஒன்று ஏன்னா அதுல நீங்க பாருங்க உங்களுடைய வாழ்க்கையினுடைய பல்வேறு கட்டங்கள் பல்வேறு வரலாறுகளின் வெளியாக சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கும் குகைவாசிகள் என்று குகையில போய் தஞ்சம் புகுந்த வாலிபர்களை பற்றி வரலாறு பேசுகிறது அது ஒரு வகையான மனநிலை ஒரு வகையான சூழல் அப்படிப்பட்ட சூழல் நம்முடைய வாழ்க்கையில் அமையத்தான் செய்கிறது அந்த சூழலில் நாம் எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்கிற பாடத்தை அதிலிருந்து பெற முடியும் அதே போல மூசா அலை இஸ்லாமுக்கு அவர்களுடைய வரலாற்றை அதிலிருந்து பாடங்களை பெறுகிறோம் அதே போல தோட்டக்காரர்களுடைய வரலாற்றிலிருந்து பாடங்களை பெறுகிறோம் மஜூதி பற்றிய போதனைகளிலிருந்து பாடங்களை பெறுகிறோம் துல்கர்ணையினுடைய வரலாற்றிலிருந்து இதுவெல்லாம் சூரத்துள் ககுப்பு பேசுகிற அத்தியாயங்கள் அந்த வகை வரலாற்று செய்திகள் அந்த வகையில நான் சிந்திக்கிற பொழுதே இந்த அத்தியாயத்தில் கிடைக்கிற ஒரு வரலாற்றிலிருந்து ஏராளமான பாடங்களில் ஒரு சில பாடங்களை மேலோட்டமாக சிந்தித்து பார்க்கிற பொழுது கிடைக்கிற மேலோட்டமான வாழ்வியல் பாடங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் முசா அலையி இஸ்லாம் கில் அலி இஸ்லாம் இரண்டு பேருடைய வரலாறு சமுதாயத்தில் மிகவும் பிரபலமான வரலாறு அதிகமான உரைகளில் அதிகமான ஜும்மாக்களில் இந்த விஷயங்கள் பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது முசா அலிகி வந்து கில்லத்துல எல்லாம் அனுப்பி வச்சா அவங்க இன்னும் நிறைய கத்துக்க வேண்டிய செய்திகள் இருக்கிறது என்பதை புரிய வைக்கிறதுக்காக வேண்டி அப்போ அவங்கள போய் தேடி போனாங்க அங்க ஒரு மூணு நிகழ்ச்சி நடந்துச்சு கப்பல்ல ஏறி பிரயாணம் பண்ணினாங்க கிருதவர்கள் கப்பலில் ஓட்ட போட்டாங்க மூசா அணவி கோபப்பட்டாங்க ஒரு வாலிபட கொலை பண்ணுனாங்க மூசா நபி கோபப்பட்டாங்க அதே மாதிரி சாய்ந்து விழுகிற ஒரு கட்டணத்தை ஒரு ஒரு தூண ஒரு ஒரு சுவரை அலி இஸ்லாம் அவர்கள் வந்து அதை சரி பண்ணி கொடுத்தாங்க அந்த மக்கள் எந்த உதவியும் ஆனாலும் அந்த இது கோபத்தை தெரிஞ்சிச்சு கோபத்தின் முடிவில் இருக்க மாட்டேங்கிறீங்க நான் உங்களோட முதலிய கண்டிஷன் போட்டு தான் சேர்த்தேன் என்ன கண்டிஷன் போட்டேன் நான் என்ன செஞ்சாலும் நானா உங்களுக்கு ஆன்சர் பண்ற வரைக்கும் நீங்க என்கிட்ட எதுவும் கேட்க கூடாதுன்னு சொன்னேன் ஆனா நீங்க பொறுமையா இருக்க மாதிரி தெரியல அதனால இத்தோட நம்முடைய பயணத்தை முடிச்சுக்குவோம் என்னென்ன நடந்துச்சு அது அதுக்கு உள்ள காரணங்கள் என்ன அப்படிங்கறத விளக்குனாங்க விளக்குனா மூசாலபி தெரிஞ்சுக்கிட்டாங்க நினைவுபடுத்தப்பட்டு வரலாறு அப்படியே மேலோட்டமாவே அந்த வரலாறு புரியும் புராணம் படிக்கும் போது தெரியும் நல்ல கவனிங்க இந்த இந்த வரலாற்று நிகழ்ச்சியில ஒரு செய்தி சொல்லப்படுகிறது ஏராளமான செய்திகள் இருக்கிறது ஒரு செய்தி சொல்லப்படுகிறது வாழ்க்கையில நாம பார்க்கிற நமக்கு முன்னால் நடக்கிற அல்லது நம்முடைய வாழ்வில் நம்மீது நிகழ்கிற எந்த நிகழ்வாக இருந்தாலும் எந்த செயலாக இருந்தாலும் அந்த நிகழ்வுக்கு அந்த நிகழ்வு மட்டுமே காரணம் அல்ல அந்த நிகழ்வுக்கு பின்னால் ஏதோ ஒரு திட்டம் இருக்கிறது ஏதோ ஒரு நோக்கம் இருக்கிறது ஏதோ ஒரு சிந்தனை இருக்கிறது எந்த சிந்தனையும் இல்லாமல் எந்த நோக்கமும் இல்லாமல் எந்த காரணமும் இல்லாமல் எந்த செயலும் இந்த உலகத்தில் நிகழ்வதே இல்லை இந்த வரலாறு சொல்லக்கூடிய மிக முக்கியமான பாடங்களில் ஒன்று இவன் மூசா நபி ஒன்று பார்க்கறாங்க ஓட்டை போடப்படுகிறது ஓட்டை போட்டது மட்டும் இல்லை அந்த ஓட்டைக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கிறது என்ன காரணம் இருக்கிறது இந்த மாதிரி அந்த இந்த கப்பல் போய் சேரக்கூடிய இடத்துல ஒரு அநியாயக்கார அரசன் இருக்கிறான் அந்த அரசன் வந்து நல்ல கப்பலை இந்த கப்பலோ ஏழைகளுக்கு சொந்தமான கப்பல் இது நல்லா கப்பலு அவன் அதை கபலீகரம் பண்ணிக்குவான் அதை அநியாயமா புடுங்கிக்குவான் இந்த ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுவாங்க அதனால ஒரு பெரிய துன்பத்துக்கு அவங்க ஆளாயிருவாங்க அந்த துன்பத்திலிருந்து அவர்களை காப்பாத்தணும்னா அவங்களுக்கே தெரியாம இந்த கப்பலை ஓட்ட போட்டுருவோம் கடைசியில் அந்த கப்பலை போய் அவன் எடுத்துக்கலாம் நினைக்கும் பொழுது ஏன்னா இது ஓட்ட கப்பலா இருக்குது இதை வச்சு நம்ம என்னலாம் பண்றது அப்படின்னு கப்பலை திரும்ப கொடுத்துருவான் இந்த ஓட்டையை சிம்பிளா அடைச்சிக்கலாம் ஓட்டையை அடைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது ஆனா மொத்த கப்பலும் சேர்ந்து போயிருந்துச்சுன்னா அரசர்களிடமிருந்து திரும்ப பெற முடியுமா அதனால இந்த ஓட்டை போட்டாங்க என்கிற ஒரு நோக்கம் ஒரு சிந்தனை ஒரு திட்டம் அதற்கு பின்னால் இருக்கிறது ஆனா இந்த திட்டம் மூசானவிக்கு தெரியுதா முன்னாடி இதை பார்க்கக்கூடிய மூசானவிக்கு தெரியுதான்னு தெரியல மூசாலைசா எதை பாக்குறாங்க இப்ப நம்ம பார்க்கறவங்கள உலகத்துல நமக்கு நிகழக்கூடிய நிகழ்வுகள் நம்ம சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நம்ம என்னத்தை பார்க்குறோம் என்ன நடந்துச்சோ அதை மட்டும் தான் பார்க்கறோம் அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு நம்ம யோசிக்கிறது இல்லை ஆனா அதுக்கு பின்னாடி ஏதாவது இருக்கா கண்டிப்பா இருக்கு அப்படி இல்லாமல் ஏதாவது நடக்கு நடக்கவே நடக்காது உலகத்தில் உங்களுக்கு முன்னாடி நடக்கிற மனைவி வந்து உங்களுக்கு திட்டா அல்லது நீங்க மனைவியை திட்டீங்க அதனால உங்களுக்கு மன வருத்தம் ஏற்பட்டுருச்சு ஆனால் இந்த திட்டுதல் என்கிற சொல் என்பது வெறுமனே திட்டுதலாக மட்டும் பார்க்கப்பட்டால் சண்டை கொண்டே போகும் இப்ப இந்த சண்டையை உரைக்கிறது எப்படி ரெண்டு பேருக்கு இடையில இணக்கத்தை ஏற்படுத்துறது எப்படி அதை ஏற்றுக்கொள்வது வேற ஒண்ணுமே இல்ல இந்த திட்டுதல் ஏன் நிகழ்ந்தது என்று அந்த திட்டுதலுக்கு பின்னால் நடந்த அந்த சண்டைக்கு பின்னால் இருக்கிற காரணம் என்ன ஒரு காரணம் இருக்கு காரணம் இல்லாம திட்டல காரணமே இல்லாம பைத்தியக்காரி கூட திட்டமாட்டேங்கிற காரணமே இல்லாம யாராவது திட்டுவாங்களா யாராவது சண்டை போடுவாங்களா யாராவது அடிப்பாங்களா நடக்கவே நடக்காது கண்டிப்பாக என்ன நடந்திருந்தா ஒண்ணுமே இல்லைங்க சொல்வார் நான் ஒண்ணுமே செய்யலிங்க பாரு கடைசியில தேடி பார்த்தா என்ன செஞ்சு வச்சிருப்பேன் நான் ஒண்ணுமே பேசலைங்க அந்த சொல்லும் நல்ல ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா நாலு நாளைக்கு முன்னாடி என்ன அதனுடைய விளைவாக அதனுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படி பின்னாடி ஒண்ணு இல்லாம முன்னாடி ஒண்ணு இல்லை பின்னாடி இல்லாம உலகத்துல முன்னாடி என்ன சொல்லுவா ஏதாவது இருக்குதான் உலகத்தில் ஏதாவது இருக்குதா இப்போ இந்த நேரத்தில் நான் இந்த ஒளிபெருக்கியில் பேசிக்கொண்டிருக்கிறேன் இந்த ஒளிபெருக்கி இதுக்கு பின்னாடி ஒரு சவுண்ட் ஒருத்தர் அது நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியல செஞ்சாங்களா இல்லையா யாராவது அமர்ந்து தெரியுமா சவுண்டை கூட்டினது தெரியுமா சவுண்ட குழச்சது தெரியுமா இப்ப நான் பேசிக்கிட்டே இருக்கும்போது பேச ஆரம்பிக்கும் போது இந்த மைக்கு கிட்ட வரும்போது வந்துச்சு எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல என்னுடைய பாடி அப்படியே என்னையும் அறியாமல் இந்த பக்கம் கொஞ்ச நேரம் இப்படி பேசிக்கிட்டே இருக்கிறேன் இடது பக்கம் இருக்கிறவர் அங்கே சவுண்டு கம்மி பண்ணுறாரு இவர் அந்த பக்கம் திரும்பினாரு சவுண்டு இன்னும் சவுண்டு கூடிடுச்சு அந்த சத்தத்தை கேட்க முடியாமல் டக்குனு அவர் போயிட்டாரு அப்படின்னு அங்கே உட்காந்து சண்டை இப்போ இப்போ இந்த இந்த ஐந்து ஏழு நிமிட இடைவெளிக்குள்ளாக இங்கே நடந்த நிகழ்வு அப்படி ஒன்று இல்லாமல் இது சீராக இருக்குமா சரியாக ஆயிருக்கும் ஆயிருக்கவே ஆயிருக்காது அப்போ எல்லாவற்றுக்கும் எது நடந்தாலும் சரி அதற்கு பின்னாடி ஒன்று அம உலகத்தில் எதுவுமே இல்லவே இல்லை முதலில் மனிதர்கள் நாம் எதையுமே நடக்கிற நிகழ்வுகளை மட்டுமே பார்க்காமல் அந்த நிகழ்வுகளுக்கு பின்னால் ஏதோ ஒன்று இருக்கிறது என்பதையும் அது என்ன என்பதையும் தேடி கவனித்து சிந்திக்க ஆரம்பித்தால் இந்த ரொம்ப எளிதாக வெளியில் வரலாம் முசாமிபி அமது அலி இஸ்லாத்துடைய வரலாறு அதைத்தான் சொல்கிறது கப்பலை ஓட்டை போடுகிறார் கோபம் வருகிறது டென்ஷன் வருகிறது அந்த டென்ஷனில் இருந்து எப்பொழுது விடுதலை பெறுகிறார் அதற்கான நியாயமான உண்மையான காரணத்தை கண்டறிக்கிற பொழுது ஓ இதுக்கு நல்ல காரியம் தான் செஞ்சிருக்கீங்க நான் தான் தேவையில்லாம சமாதானம் உள்ள காரணத்தை சமாதானம் கிடைச்சிச்சுல மனதில் ஒரு அமைதி வந்துச்சுல வாழ்க்கையில் உங்களுக்கு வருகிற எந்த துன்பமாக இருந்தாலும் அந்த துன்பங்களுக்கு பின்னால் ஏதோ ஒரு திட்டம் ஒரு காரணம் ஒரு நோக்கம் இருக்கிறது அந்த துன்பத்தை தந்த இறைவன் என்னை துன்பப்படுத்துவதற்காக தரவே இல்லை உலகத்தில் தான் பெற்றெடுத்த பிள்ளையை ஒரு தாய் கூட துன்பப்படுத்துவதற்கு விரும்புவதில்லை விரும்புவதில்லை படைத்த இறைவன் நம்மை விரும்புவானா உண்மையில் மனிதர்களோடு மனிதர்களின் கருணையோடு ஒப்பிடுகிற பொழுது அல்லாவின் கருணை எங்கு இருக்கிறது ஒப்பிடவே முடியாத கருணையின் உச்சத்தில் இருக்கிற கதவ ரஹ்மா உங்கள் இறைவன் ரஹமத்து செய்வதை அருள் புரிவதை தன் ஒரு விதியாகவே ஆக்கிக் கொண்டான் என்று தனக்குத்தானே அருள் புரிவதை விதியாக ஏற்படுத்தி கொண்ட இறைவன் நமக்கு துன்பங்களை தருவானா நம்மை நோவினைப்படுத்தி வேதனைப்படுத்தி அவன் ரசிப்பானா வேறு வேறு மதங்களில் சித்தாந்தங்களில் சொல்லித்தரப்பட்டிருப்பதைப் போல கடவுள் என்பது காட்டு இஸ்லாம் சித்தரிக்கிறதா கைகளில் வாழையும் வேலையும் துருத்தி கொண்டு பார்ப்பதற்கு அகோரமான காட்சி தந்து மனிதர்களை அச்சமூட்டுகிற இறைவனாக இஸ்லாம் பேர் அன்புடையவன் என்று வர்ணிக்கிற அந்த அப்பல்லின் ஏன் இந்த துன்பத்தை தருகிறான் அதற்கு பின்னால் ஏதோ ஒரு இன்பத்தை ஏதோ ஒரு நன்மையை ஏதோ ஒரு பெரும் துன்பத்தை தடுக்கின்ற ஏற்பாட்டை அல்லாஹ் செய்து வைத்திருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த அதை புரிஞ்சு புரிஞ்ச உடனே சமாதானம் வந்துடும் ஆனால் புரியறதுக்கு இடைப்பட்ட காலம் இருக்குதுல்ல அதுதான் நமக்கான சோதனை காலம் எல்லா விஷயத்தையும் உடனே புரிஞ்சுக்க முடியாது எதுக்கு நடந்துச்சு ரெண்டு வருஷம் கழிச்சு தெரியலாம் அன்னைக்கு அது ஏன் நல்ல வேலைப்பா அன்னைக்கு விழுந்தது வருஷம் ஒன்றரை வருஷம் கழிச்சு பேசுவார் ஆனா விழுந்த அன்னைக்கு வேலையை விட்டு தூக்கிட்டாங்க தூக்குனா புலம்பு புலம்பு இப்படி தூக்கிட்டான திடீர்னு தூக்கிட்டான ஒரு மாசம் கூட டைம் கொடுக்கலையா ரெண்டு மாசம் டைம் கொடுக்கலையே நான் எங்க போய் நிற்பேன் சோத்துக்கு இல்லையே வீட்டுக்கு வாரையை கொடுப்பானா எப்படி முடியும் என் குடும்பத்தை எப்படி நடத்தின அப்படி புலம்பி ரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்தா நல்ல வேலையா அந்த ஆளு அன்னைக்கு வேலையை விட்டு தூக்கிட போய்தான் இந்த வேலையில வந்து சேர்ந்த இன்னைக்கு ஆஹா ஓஹோன்னு இருக்கேன் அவர் தூக்காமலே இருந்திருந்தா அப்படியே உட்காந்துகிட்டே இருந்திருப்பேன் ஆனால் அந்த இடைக்காலம் இருக்கிறதே அதனால் கிடைத்த நன்மை என்ன என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய இடைவெளி இருக்கிற அந்த இடைவெளியில்தான் நாம பொறுமை அதான் நமக்கு வைக்கப்பட்ட சோதனை இப்ப இந்த நிகழ்ச்சியில நல்ல யோசிங்க எல்லா பிரச்சனைகளுடைய காரணங்களும் உடனே உடனே நம்மால் தெரிந்து கொள்ள முடியாது ஒவ்வொன்றுக்கும் ஒரு டைம் வச்சிருப்பா இந்த நிகழ்ச்சியை யோசிங்க பெரும்பாலும் இந்த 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 நிகழ்வுல நம்ம எதை பேசுறோம் மூசாதவியினுடைய அந்த பார்வையில் இருந்து அவர்களுடைய கோணத்திலிருந்து இந்த நிகழ்ச்சி அணுகப்படுகிறது இன்னொரு கோணம் என்ன சுந்தரவர்களுடைய பார்வையில் இருந்து இந்த நிகழ்ச்சி அணுகப்படுகிறது பெரும்பாலும் நம்முடைய சமுதாயத்தில் இந்த இரண்டு பார்வைகள் மட்டுமே தான் பயான்களில் பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது ஆனால் பேசப்படாத இன்னொரு கோணம் இருக்கிறது பாதிக்கப்பட்டவர்களின் கோணம் ஓட்டையை போட்டாங்கல்ல அந்த கப்பலுக்கு ஒருத்தர் இருப்பாங்கல்ல அவனை பத்தி பேசணுமா கொலை பண்ணுனாங்கல்ல கொலை செய்யப்பட்ட பெற்றோர் பிள்ளைகளுடைய தந்தை இருப்பா அவங்கள பத்தி பேசணுமா அந்த சுவர் தூக்கி நிப்பாட்டினாங்களே அந்த சுவருக்கு சொந்தக்காரராக இருந்த ஏழை அனாதைகள் ரெண்டு பேர் இருந்தாங்களே அந்த ரெண்டு பேர் பத்தி பேசணுமா அவங்களுடைய பார்வை என்ன அவங்களுடைய தேவை அவங்களுடைய சூழல் என்ன அங்கிருந்து யோசிச்சு பார்த்தா பிரச்சனை அவர்களுக்கு வந்து சேர்கிறது ஆனால் அந்த பிரச்சனை நமக்கு நன்மையாக முடிகிறது என்பதை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு காலக்கெடுவிலே அல்லா புரிய வைக்கிறான் ஓட்ட ஓட்ட கப்பல் போய் சேர்ந்த ஒண்ணு புரிஞ்சிருச்சு நல்ல வேலைப்பா நம்ம கப்பலுக்கு ஓட்டையா போனது ரொம்ப சந்தோஷம் கப்பல் போய் தன்னுடைய டெஸ்டினேஷனை தன்னுடைய எல்லையை அடைகிற காலம் வரைக்கும் தான் அந்த சோதனை கொஞ்ச காலத்தில் தெரிஞ்சிருச்சு கப்பல்ல இருந்து இறங்குறதுக்குள்ளே ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு ஆனா அந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கு சுவர்களை தூக்கி நிப்பாட்டினாங்க அவங்களுக்கு எப்ப தெரியும் ஒரு நாள்ல தெரியாது ஒரு நாள் தெரியாது ஒரு வருஷத்தில் தெரியாது இது வரைக்கும் தெரியும் நல்லா சொன்னான் ஐ எவ்ளுகோ அசுத்தஹுமா வை எஸ் தக்ரிஜா கன்சஹுமா ரஹமதம் ரபிக் அந்த ரெண்டு இப்ப அடாத பிள்ளையா இருக்கிறான் அவன் பருவமடைஞ்ச பிறகு அந்த சொத்துக்களை எடுத்துக்கணும்ன்றதுக்காக வேண்டி இந்த வருஷம் காத்திருப்பான் பத்து வயசா இருந்திருந்தா இன்னும் அஞ்சு வருஷம் காத்திருந்திருப்பான் இதன் பின்னால் உள்ள நன்மை என்ன என்பதை அறிந்து கொள்வதற்கு ஆண்டு காலமோ பத்தாண்டு காலமோ ரெண்டு வயசு பிள்ளையா இருந்திருந்தாங்க அப்படின்னா பன்னெண்டு வருஷமோ பதிமூணு வருஷமோ காத்திருப்பாரு அந்த சோதனைக்கு பின்னால் நன்மை என்ன என்பதை தெரிந்து ஒரு கால அளவு வித்தியாசப்படும் சரி அந்த புள்ளைய பறிவு கொடுத்தாங்களா அந்த அத்தா அம்மா உலகத்துல வாழுகிற காலம் வரைக்கும் தெரியாம கூட போயிரும் அவங்க அப்படியே பேசிக்கிட்டு இருப்பாங்க விளையாட தானப்பா போனான் தெருவுல தானப்பா நின்னான் தெருவுல வந்துட்டு போன ஒரு ஆள் இப்படியா பிள்ளைய கொண்டுட்டு போயிட்டாரப்பா சாப்பிடுச்சுட்டாரப்பா அவருடைய நன்மை உங்களுக்கு இல்லை எப்ப தெரியும் கேமத்தில் தான் தெரியும் மறுமையிலால் சில நன்மைகள் தெரியாமல் கூட போகலாம் ஆனால் நன்மை இல்லாமல் இருக்குமா கிடையவே கிடையாது உங்களுக்கு ஏற்பட்ட சோதனைகளுக்கு இந்த சோதனையினால் எனக்கு சோதனைதான் பிரச்சனைதான் துன்பம்தான்மணும் சொல்ல முடியாது எந்த துன்பத்துக்கு பின்னாடி ஒரு இன்பம் இருக்கு ஆனால் அந்த இன்பம் என்ன ஒரு வருஷத்துல தெரியலாம் ஒரு வாரத்துல தெரியலாம் ஒரு மாசத்துல தெரியலாம் பத்து வருஷத்துல தெரியலாம் ஒருவேளை மூத்தாவ போற வரைக்கும் தெரியாம கூட நீங்க மூத்தாயிடலாம் ஆனால் அதற்கு பின்னால் ஒரு நன்மை இருக்கிறதா இருக்கிறது இன்னொரு ஒவ்வொரு துன்பத்தோடும் ஒரு இன்பத்தை சேர்த்தே அல்லாஹ் படைத்திருக்கிறான் துன்பம் என்பது இன்பம் இல்லாமல் தனித்து பார்க்கப்படுகிற ஒரு பக்கம் இல்லவே இல்லை ஒரு மனிதனின் முகம் இருக்கிறது என்றால் முதுகு என்னோட இருக்கத்தான் செய்கிறது முதுகு இல்லாத மனிதன் உண்டா அல்லது முகம் இல்லாத முதுகுதான் உண்டா இது இருந்தா அது இருக்கும் அது இருந்தா இது இருக்கும் ஒன்னும் இல்லாமல் இன்னொன்னு இல்லவே இல்லை ரெண்டும் சேர்ந்துதான் அப்ப பின்னால் ஒன்று இருக்கிறது என்று அதற்கு பின்னால் நமக்கு வருகிற சோதனைகளுக்கும் துன்பங்களுக்கும் பின்னால் ஒரு திட்டம் இருக்கிறது ஒரு நோக்கம் இருக்கிறது ஒரு பிரச்சனை இருக்கிறது என்பதை நாம் வாழ்வில் சிந்திக்க ஆரம்பித்தால் அது நம் வாழ்க்கையை இன்னும் எளிதாக இன்னும் இன்ப நகரமாக எடுத்துச் செல்வதற்கு உதவும் என்கிற இந்த பாடத்தை இதிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளலாம் இதுபோல இது போல பல விஷயங்களை நாம சிந்தித்து கண்டறிவதன் வழியாக நமது வாழ்வை திருக்குறானிலிருந்து நாம் மேம்படுத்திக் கொள்ள முடியும் அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கையை நம் அனைவருக்கும் தந்திருள்வானாக